Thoothukudi மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் நவ திருப்பதிகளில் குருவுக்கு அதிபதியாக ஆழ்வார் திருநகரி விளங்குகிறது. திருக்குருகூர் என்று அழைக்கப்படும் சுவாமி நம்மாழ்வார் அவதார திருத்தலமும் இதுதான். இத்திருக்கோவிலில் வடக்கு மதில் சுவரில் அமைந்துள்ள கருட சன்னதி கொடிமரத்துடன் மிக சிறப்பாக அமைந்துள்ளது. சன்னதி உள்ளே ஸ்ரீபாதம் உள்ளது. இந்தியாவில் வேறு எங்கும் இந்த அமைப்பு இல்லை. தெய்வ வாகனங்களுக்குள் திருமாலின் வாகனமாகிய கருடனுக்கு தனி சிறப்பு உண்டு. கருடனை துதிப்பவர்களுக்கு நாகதோஷம் மற்றும் 16 வகை நோய்களில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். கருட வழிபாடானது அவர்களது வீட்டில் விஷ ஜந்துக்கள் அண்டாது தொலைந்த பொருட்களும் உடனே கிடைக்கும். கருடாழ்வார் பட்சிராஜன், வைனதேயன், பெரிய திருவடி என பல நாமங்களில் வணங்கப்படுகின்றார். சுவாமி நம்மாழ்வார் இந்த கருடாழ்வாரை திருவாய்மொழி 4ஆம் பத்தில் 7வது பாசுரம் ஆடுபுட்கொடி ஆதிமூர்த்தி என்று மங்களாசாசனம் செய்துள்ளார். சிறப்புகள் வாய்ந்த பெரிய திருவடியான கருடாழ்வாருக்கு இங்கு 10 நாள் திருவிழா நடைபெறுகின்றது. கடந்த 2ஆம் தேதி ஆடி சுவாதி திருவிழா ஆரம்பிக்கப்பட்டு தினமும் காலையில் கருடனுக்கு திருமஞ்சனம், திருவாய்மொழி, சேவா காலத்துடன் நடைபெற்று வந்தது. 10ஆம் திருநாளான இன்று ஆடி சுவாதி வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இதற்காக இன்று காலை பெருமாளுக்கு கலச திருமஞ்சனம் நடைபெற்றது. மாலையில் ஊர் மக்கள் பால்குடங்களை பக்தியுடன் ஊர்வலமாக கோவிலுக்கு எடுத்து வந்தனர். இவ்வூர் வழக்கப்படி அன்று கறந்த பால் அனைத்தும் கருடாழ்வாருக்கே சமர்ப்பிக்கின்றனர். தொடர்ந்து மாப்புடி, மஞ்சள் திரவியம், பால், தயிர், பஞ்சமிர்தம், தேன், இளநீர், சந்தனம் கொண்டு நவ கலச திருமஞ்சனம் சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் தங்க கவசம் அணிவித்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து பிரபந்த கோஷ்டியாரின் திருவாய்மொழி சாற்றுமுறை நடைபெற்று தீர்த்த விநியோகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கருடாழ்வாரை தரிசனம் செய்தனர். பக்தர்கள் தேங்காய் விடல் போட்டு தங்களின் வேண்டுகோளினை நிறைவேற்றினர்.